வணக்கம். நம்ம சேனலுக்கு தொடர்ந்து ஆதரவளித்துக் கொண்டிருக்கும் நல்ல உள்ளங்களுக்கு நன்றி. சப்ஸ்கிரைப் பண்ணி பார்த்து ஊக்கம் கொடுங்க. ராமர் கோயில் பிரச்சனை, ராமர் கோயில் பிரச்சனைங்கிறத விட ராய ராமர் கோயில் திறப்பு விழா, ஆனால் பிரச்சனையில தான் போயிட்டு இருக்குது. என்னன்னு பார்த்தீங்கன்னா, அந்த கோயில் திறப்பு விழாவுக்கு நிறைய பேர் அழைச்சிருக்காங்க. ஆனால் அந்த கோயிலை கட்டுவதற்கு மிக மிக முக்கிய காரணமாக இருந்து ரத யாத்திரையை நடத்தின முன்னாள் துணை பிரதமர் அத்வானியும் அப்போதைய மத்திய அமைச்சராக இருக்கக்கூடிய நம்ம முரளி மனோகர் ஜோஷி, உமா பாரதி இவங்களெல்லாம் அழைக்கலன்னு ஒரு பெரிய சர்ச்சை கிளம்பியிருக்கு. ஏற்கனவே அத்வானி சொல்கிற நிறைய விஷயத்தை இந்த கவர்மெண்ட் பண்ணலை, அத்வானியை ஓரங்கட்டி வச்சிருக்காங்கன்னு சொல்லப்பட்ட நிலையில் இன்னைக்கு வினை விதைத்தவன் வினை அறுப்பான் அப்படின்னு வெளியில் இருக்கவங்க சொல்கிறாங்க. அத்வானி வந்து என்னைக்கு ராமர் கோயிலை பாபர் மசூதி இடிச்சாரோ அன்னைக்கே அவருக்கு சனி பிடிச்சிருச்சுங்க, அதனால தான் வீட்டில் உட்காந்துருக்காரு, இப்போ பிஜேபி அவரை அவமானப்படுத்துதுங்க அப்படின்னு சொல்லிட்டு இருந்தாலும் இந்த விஷயத்தில் நடந்தது என்ன? ராமர் கோயில் கட்டி மிக பிரம்மாண்டமாக கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா அமிதாப் பச்சன், ரஜினிகாந்த், அனில் அம்பானி, அப்புறம் எல்லாரும் மிக அதாவது செல்வந்தர்கள் அனைவருக்கும் அழைப்புதல். அதாவது இந்தியாவில் இருக்கக்கூடிய பெரும்பாலான தலைநகரிலிருந்து சிறப்பு ரயிலெலாம் விட்டு அதை பார்ப்பதற்கு நிறைய பக்த கோடிகள் வருவார். இதை வந்து நமக்கு வரக்கூடிய நாடாளுமன்ற தேர்தலை மெட்டீரியல் கண்டென்ட் ஆக்கணும்னு பிஜேபியோட எண்ணம். இப்படிப்பட்ட சூழ்நிலையில் பிரதமரே கொஞ்ச நாளைக்கு முன்னாடி போய் அந்த இதெல்லாம் பண்ணது நமக்கு தெரியும். இப்போ அடுத்த கட்டமாக அன்னைக்கு வந்து இருபத்தி ரெண்டாம் தேதி விழாக்கோலம் போடிய பூண்டிருக்கிறது அயோத்தின்னு சொன்னால் மிக இல்லை. இதை வச்சு யூபியில் ஒரு பெரிய அடி அடிக்கணும் இந்தி பெல்ட்டில்னு அவங்க ஒரு கணக்கு போடுறாங்க. அப்படிப்பட்ட சூழ்நிலையில் இந்த திறப்பு விழாவை வந்து நூற்றி முப்பத்தி ஆறு சனாதன பாரம்பரியம் கொண்ட அந்த அதாவது என்ன ஆட்கள் அவங்கெல்லாம் வந்து வருவாங்க. அதையும் தாண்டி இருபத்தஞ்சாயிரம் துறவிகள் அவர்களுக்கு அழைப்பு விடுக்கப்பட்டிருக்கிறது. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா பத்தாயிரம் சிறப்பு விருந்தினர்கள். இதே இருபத்தஞ்சு பத்து முப்பத்தஞ்சுனா பார்த்துக்கோங்க எவ்வளோ கூட்டம், முக்கியமானவர்கள் கூட்டமே அவ்வளோ. அது இல்லாமல் திரைப்பட நடிகர் நடிகைகள், அரசியல்வாதிகள், பிஸ்னஸ் மேன் கிஸ்னஸ் மேன் பார்த்தா ஒட்டு மொத்த பிக் ஷாட் எல்லாமே அங்கே தான் இருப்பாங்க. அந்த அளவுக்கான வேலைகள். ஏன்னா இன்றைக்கி பிரைம் மினிஸ்டரே கூப்பிட்றாருங்கும்போது எல்லாம் வருவாங்க. நீங்கள் கேட்கலாம் அறக்கட்டளை தானே கூப்பிடுதுன்னு, பிரைம் மினிஸ்டர் தான் கூப்பிட்றாருன்னு நினைக்கணும். இப்படிப்பட்ட சூழ்நிலையில் சம்பத் ராய் அவர் தான் அந்த கமிட்டியோடைய தலைவர். அவர் என்ன சொல்கிறாருன்னா, கூட்டம் அதிகமாக இருக்கும், அதனால் அத்வானி, முரளி மனோகர் ஜோஷி நீங்கள்லாம் வராதீங்கன்னா ரொம்ப கூட்டம் க்ரௌடாக இருக்கும் அப்படின்னு அவர் கேட்டதாக சொல்கிறார். ஆனாலும் இது அத்வானியை அவமானப்படுத்துவது. அவமா அத்வானி, உமாபாரதி, மனோகர் ஜோ முரளி மனோகர் ஜோஷி இவங்க மூணு பேர் தான் அந்த அன்னைக்கு வந்து பாபர் மசூதி இடிக்கிறதுக்கு போனாங்க. உத்தரப்பிரதேசத்தில் கல்யாண் சிங் கவர்மெண்ட் இருந்தது. ராமர் கோயிலை இடிக்க மாட்டோம்னு அங்கே உச்சநீதிமன்றத்தில் போய் இவங்க வந்து கல்யாண் சிங் வந்து ஒப்புதல் கொடுத்தாரு. கொடுத்ததை மீறி அத்வானி முன்னிலையில் தான் இடிக்கப்பட்டது. இதில் குற்றவாளிகளாக அவங்க மூணு பேரும் வேற சேர்க்கப்பட்டார்கள். அப்புறம் தான் விடுவிச்சாங்க. இப்போ ராமர் கோயில் கட்டுவதற்கு எந்த அத்வானி இருந்தாரோ, இந்தியா முழுக்க ரத யாத்திரை பண்ணி பிஜேபியை வளர்த்தாரோ அந்த அத்வானிக்கு அழைப்பில்லையா அப்படின்னு அவங்க ஆதரவாளர்கள் ஆர்எஸ்எஸ்ட்டை வந்து ஒரே பெரிய புலம்பல், மதிக்கிறதே இல்லை அப்படின்ட்டு. உடனடியாக இப்போ வந்து மேலே அந்த ஹைகமாண்ட்லாம் பண்ணுவாங்க, வேணாங்க ஆர்எஸ்எஸ்ட்டை, ஏன்னா இப்போ ஏற்கனவே சிக்கலாக போயிட்டு இருக்குது, அத்வானிலாம் இப்போ மோடிக்கு போட்டியெல்லாம் வரமாட்டார், முரளி மனோகர் ஜோஷி என்ன போட்டியாக வரப்போகிறாரு, அதனால் கூப்பிட்டுறலாம், இந்த பிரச்சனையை சுமூகமாக தீர்த்தரலான்னு சொல்லிட்டு இப்போ ஒரு முடிவு பண்ணி கூப்பிட்றாங்க. ஏன்னா இதில் ரா நம்ம இவர் அத்வானி அவர்கள் சோம்நாத்ல இருந்து அயோத்திக்கு அவர் தான் ரா ரத யாத்திரை போனார். அப்போ அது பெரிய பிரபலமாக பேசப்பட்டுச்சு அந்த காலகட்டத்தில். இப்படிப்பட்ட சூழ்நிலையில் அனோக் குமார் அவர் தான் வந்து இந்த விஸ்வ இந்து பரிஷத்துடைய தலைவர். அவர் சொல்கிறாரு, இல்லை இல்லை நாங்கள் வந்து அத்வானியும் முரளி ஜோஷியும் அழைப்பு விடுத்துட்டோம், அவர் வரப்போகிறாருங்க, சர்ச்சைக்கு முட்டிப்புள்ளி வச்சிட்டோம் அப்படின்ட்டு. நாங்கள் ஒன்றுமே பண்ணல, அவங்க கூட்டத்துக்கு காட்டணம் காட்டி தான் கூப்பிடலாங்கிறாங்க. நம்மளோட ஒரே ஒரு சந்தேகம், யார் அந்த கட்டடம் அந்த கோயில் அமைப்பதற்கு மிக மிக முக்கிய காரணமாக இருந்தாரோ அவரை கூட்டம் அதிகமாக இருக்குது நீங்கள் வராதீங்கன்னு சொல்கிறது வந்து அது ஏற்றுக்கிற மாதிரி ஏதாவது லாஜிக்காக இருக்கா நமக்கு தெரியல. ஏன்னா ஏற்கனவே அத்வானியை விட்டுட்டாங்க, அவ்வளோதான், அவர் வீட்டில் உட்கார வச்சுட்டாங்க. இன்றைக்கி வந்து பிஜேபி வந்து மோடி பிஜேபி ஆயிடுச்சு. ஆர்எஸ்எஸ்ஐ மீறி சில விஷயம்லாம் செயல்படுறாங்க, ஆர்எஸ்எஸ் கொட்டிகிட்டு இருக்குதுன்னு சொல்லும் போது இந்த சண்டையை வெளியில் இருக்கக்கூடிய நிறைய கட்சிகள் வந்து கொஞ்சம் ரசித்து தான் பார்க்குறாங்க. இந்த விஷயத்தை பொறுத்தவரைக்கும் ஒரே விஷயம்தான், இந்த சண்டை வந்து உட்கட்சி சண்டை இது தீர்ந்து விடும். ஏன்னா இப்போ தீர்ந்துட்டாங்கல்ல சண்டை. ஆனாலும் இது பரபரப்பாக பேசப்பட்டு விடுது. ஏற்கனவே சிவராஜ் சிங் சௌகான், வசுந்தரா சிந்தியே இவர்களுக்கெல்லாம் என்ன மரியாதையோ அதை விட இன்னைக்கு அத்வானி அவர்கள் பிஜேபியை தாங்கி நிறுத்தின அத்வானிக்கே இந்த நிலைமையானா இன்னைக்கு இருக்கக்கூடிய பிஜேபி தலைவர்கள் எச்சரிக்கையாக இருக்கணும். மோடி அத்வானிட்ட, மோடி நம்ம அமித்ஷாட்ட அப்படிங்கிற குரல்கள் மிக அதிகமாக எழுகிறது. பொறுத்திருந்து பார்ப்போம். மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.